ஒரு பேட் நியூஸ் என்னன்னா, இன்னைக்கு sunrise வந்து ஆறு முப்பத்தி ஒம்பது. ஆனால் மணி ஆறு நாற்பது ஆகியும் இன்னும் sunrise காணோம். ஏன்னா இங்கே வந்து க்ளவுடாக இருக்குது, புயல்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால அந்த சன்ரைஸை காணோம். இப்போதான் ஒரு மேக கூட்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாக ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் வர ஆரம்பிக்குது. அதுவும் சின்னதாக தான் இருக்கும். எங்கள் அம்மாவும் ஆவலோட காத்துக்கிட்டு இருந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏம்மா, நான்லாம் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பார்ப்பேன் வீட்டில்.
ஆ.
இங்கே வந்து சூரியனே பார்க்க முடியும்.
ஆமா ஆமா, ரொம்ப நீ ஏன் சூரியனை எந்திரிச்சு பாக்குற வெங்காயம் போல. அது சரி, நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு சூரியனை பாக்குறாராம்.
போகிறேன்.
ஒரு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நீங்க பாக்குற புள்ளே விரைச்சு தூங்குறிய பொழுதுக்குடா எந்திரிக்க மாட்டேன்.
ஆமாம்,
அது சரி.
இங்கே பார்த்தா சூரியனை பார்க்கலான்னு பார்த்தா சூரியனை காணோம்.
ஆ, இன்னைக்குதான் அக்கறையா சூரியன் உதிச்சு வர்றதை பாக்குற.
ரொம்ப
எப்படி வருது, என்ன ரேஞ்சுக்கு வருதுன்னு பாக்குற. இல்லைன்னா பார்ப்பேன்.
எந்திரிச்சு எந்திரிச்சு தியானம் பண்ணுறதுலே டைம் ஆயிடுச்சு.
அள்ளி விட்டுக்கிறாங்க.
டைம் ஆகும்.
எந்திரிப்பா எந்திரிப்பா எந்திரிப்பான்னாலும் கூட என்னான்னு கேட்கறது இல்ல. சூரியன் நாலு மணிக்கு வரும் எந்திரிச்சு பாக்குறாளாம். இன்னைக்கு அந்த முடிச்ச வரைக்கும் மொளை மாதிரி இன்னைக்கு என்னமோ எந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா என்னன்னு தெரியல.
அங்கே பார், சூரியன் உதயமாக போகுது.
ஆ,
நல்ல வேளை நான் டெய்லியும் சூரியனை பார்த்துருவேன், இன்னைக்கு பார்க்க முடியாதோன்னு நினச்சேன். ஒரு வழியா இந்த இப்போ பாரு, கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் சூரியனை பார்த்துருவேன்.
பார்த்துட்ட.
அவ்வளோதான், ரொம்ப சந்தோஷம். ஆறு முப்பத்தி ஒம்போதுக்கு வெளியாகுன்னு பார்த்தா மேகத்துல இருந்து வெளிவந்து ஆறு நாற்பது நாற்பத்தி அஞ்சுக்கு தான் சூரியனே வெளியாகுது. கண்டிப்பாக சூரியனை பார்த்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் காட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு நம்ம வந்தா நம்ம வந்து கா வந்தது ஆளை காணோம், ஒன்றையும் காணோம்.
யாரு அவங்க? இந்த இப்போ வந்துருவாங்க.
அதுக்காட்டியும் சூரியனை பாத்துறணுமா?
ஆ, சூரியன் நான் பார்க்காம வர மாட்டேன்.
சரி.
நான் பாட்டுக்கு வீட்டில எல்லாம் அப்புறம் நான் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பார்த்துக்கிறேன்னு.
ஆடா போடா.
ஆ, சூரியன் வருது. ஓகே, இங்கே பாருங்க, சூரியன் வருது. நான் இப்போ பாருங்க காட்டுறேன்.